அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான செய்திகளில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, டிட்டோ ஜாக் பேரமைப்பு பார்த்திங்கன்னா பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை அரசுக்கு வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அதுதான் முக்கியமான செய்தி. இதில் நமக்கு உண்டான செய்தி முக்கியமானதாக இருக்குது. சரிங்களா? ஆசிரியர் நியமனத்தை பற்றி முக்கியமான செய்தி, அவர்களுடைய கோரிக்கை முக்கியமானது. இது வந்து அழைப்பிதழ். சரிங்களா? அவங்க பதினெட்டு அம்ச கோரிக்கைகள் வந்து வலியுறுத்துறாங்க. அதெல்லாம் முக்கியமானதாக நமக்கு உண்டானதும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்காகவும் இதில் வந்து செய்தி வந்து இருக்குது. சரிங்களா? அந்த கோரிக்கையும் வலியுறுத்தி தான், அதாவது அரசாணை ஒன் ஃபார்ட்டி நைன் அந்த அரசாணையை நீக்க கோரியும் அவர்களுடைய பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை கோரிக்கைகள் ஒன்றாக இருக்கிறது. அவர்கள் வந்து நன்றியை வந்து தெரிவிச்சுக்கலாம் நம்ம சேனல் சார்பாக. இன்னும் பல தகவல்கள் இருக்குது, என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா, தொடக்க கல்வித்துறையின துறையினை பள்ளிக்கல்வித்துறையோடு இணைத்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள அரசாணை நூற்றி ஒன்று கமா நூற்றி எட்டை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கல்வித்துறை ஆணையர் பணியிடத்தை ரத்து செய்து பதவி உயர்வு வழி பதவி உயர்வு வழி பள்ளிக்கல்வி இயக்குநர் பணியிடம் தொடர செய்திட வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்படி பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு பதினெட்டு அம்ச கோரிக்கை. பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் முற்றிலும் ரத்து செய்யப்பட்டு பழைய ஊதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடு கைய களையப்பட வேண்டும். ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு செய்திட அனுமதிக்க வேண்டும். மத்திய அரசு அறிவித்த நாள் முதல் அகவிலைப்படி உயர்வினை உடன் வழங்க வேண்டும். பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய ஆட்சி காலத்திலிருந்து வழங்கப்பட்டு வந்த உயர்கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு இது பார்த்திங்கன்னா பத்து மூணு இரண்டாயிரத்தி இருபது முதல் நிறுத்தப்பட்டு ஊக்கத்தொகையாக வழங்கப்படுவதை மாற்றி அமைத்து பழைய முறையில் ஊக்க ஊதியமாகவே தொடர்ந்திட ஆணை வழங்க வேண்டும். உயர்கல்வி முடித்தவரின் ஊக்க ஊதிய உயர்வு உடன் வழங்க வேண்டும். இரண்டாயிரத்தி மூணு இரண்டாயிரத்தி ஆண்டுகளில் தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், முதுகலை முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கு அவர்கள் தொகுப்பூதிய பணிக்காலத்தை கால முறைப்படுத்தி ஆணை வழங்க வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் காலத்தில் ஆசிரியர்கள் கோரிக்கை தொடர்பாக அளித்த தேர்தல் வாக்குறுதி பாருங்க, முக்கியமானது. மாண்புமிகு முதல் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் காலத்தில் ஆசிரியர்கள் கோரிக்கைகள் தொடர்பாக அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தையும் உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, எமிஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்யும் பணியிலிருந்து ஆசிரியர்களை முற்றிலும் வந்து விடுவிக்க வேண்டும். ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு மதிப்பீடு செய்யும் பணியினை உடனடியாக நிறுத்த வேண்டும். ஆசிரியர் கற்பித்தல் பணியில் மட்டும் ஈடுபடுத்த வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் டாக்டர் கலைஞர் அவர்கள் பிலிட் தமிழ் பட்டம் பெற்ற ஆசிரியர்கள் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு வழங்க ஆணையிட்டார். சரிங்களா? அதன்படி பதவி உயர்வு பெற்றவர்கள் பிஎட் பட்டம் பெற்றமைக்காக வழங்கப்பட்ட ஊக்க ஊதிய உயர்வு தணிக்கை தடை என்ற பெயரால் தடுத்து நிறுத்தப்படுகிறது. தடையினை வந்து நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயர்கல்வி படித்து பின்னேற்பு அனுமதிக்காக காத்திருக்கும் ஆறாயிரத்தி ஐநூறு ஆசிரியருக்கு உரிய பின்னேற்பு ஆணை வழங்க வேண்டும். இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் கல்வி தகுதி அடிப்படையில் அவர்களுக்கு இளநிலை முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் இருபத்தைந்து சதவீத ஒதுக்கீடு வழங்கி பணியமர்த்த வேண்டும். நடுநிலை பள்ளிகள் தரம் உயர்த்தப்பட்டதால் நிலை இறக்கம் செய்யப்பட்ட தொண்ணூத்தைந்து துவக்க துவக்க பள்ளிகளுக்கும் புதிதாக துவக்கப்பட்ட இருபது துவக்க பள்ளிகளுக்கு தலைமை ஆசிரியர் பணியிடம் ஐந்து ஆண்டுகளாக வழங்கப்படாமல் உள்ளது. உடன் பணியிடம் தோற்றுவித்து அணை ஆணை வழங்கிவிட வேண்டும். மிக முக்கியமானது பாருங்கள், நமக்கு உண்டான செய்தி பாருங்கள். பதினைந்தாவது கோரிக்கை, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மீண்டும் நியமன தேர்வு வைக்கும் அரசாணை நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரத்து செய்திட வேண்டும். தற்காலிக ஆசிரியர் நியமன நடைமுறை கைவிட கைவிடப்பட வேண்டும். தகுதி தேர்வு தேர்ச்சி அடிப்படையில் நிரந்தர ஆசிரியர்களை உடன் நியமிக்க வேண்டும். சரிங்களா? இது முக்கியமானது, நமக்கு உண்டான செய்தி. இப்படி எண்ணும் எழுத்தும் திட்டத்தை தனியார் ஆய்வு செய்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இப்படி ஒரு பதினெட்டு.